வணக்கம் என் அன்புக்குரியவர்களே. இன்றைக்கி ஒரு நம்பிக்கை ஊட்டும் விதமாக ஒரு சில வார்த்தைகளை உங்களுக்காக நான் பேச இருக்கேன். அது எனக்காக கூட இருக்கலாம், இது எல்லாருக்காகவும் இருக்கலாம். அவங்கவுங்க உள்வாங்கிக்கிற தன்மையை பொறுத்து இந்த வார்த்தைகள் அவங்களுக்கு வழியாகும். இந்த உலகமே உன்னை எதிர்த்தாலும் பின்வாங்காதே, உனக்கு நீயே தாளிட்டு கொள்ளாதே, உன்னை சங்கடப்படுத்தும் எந்த செயலையும் உன்னோடு வைத்து கொள்ளாதே, உனக்காக வாழும் மனிதர்களை உன் பக்கத்தில் வைத்துக்கொள், உன் துயரங்களை தாங்கிக் கொள்ளும் உறவுகள் இருந்தால் அவர்களை இறுக்க பிடித்துக்கொள், இதமான வார்த்தைகளோடு பேசு, இறுக்கமான மன அழுத்தங்களை தவிர், எல்லாம் மாறும் என்ற சிந்தனையில் முன்னோக்கி செல். எப்போதும் விடியும் என்றோ எப்போதும் நம் வாழ்க்கை மாறும் என்றோ நினைக்காதே, தவிர்த்துவிடு. ஒரு நாளும் நினைத்து நினைத்து ஏங்கி கிடப்பதல்ல வாழ்க்கை. நினைத்ததை முடிக்கும் வரை உழைத்து கொண்டே இருப்பதுதான் வாழ்க்கை. இது அனுபவத்தில் உணர்ந்த ஒன்று. ஆதலால் எப்போதுமே எதற்கண்டும் கலங்கக்கூடிய வாய்ப்பு உனக்கு நீயே வழங்கிக் கொள்ளாது. இறுக தழுவு மக்களை, சந்தோஷங்களை, மகிழ்ச்சியை அரவணைத்துக்கொள். துன்பத்தை தூக்கி எறி. சில நேரம் துன்பம் பிடித்திருந்தால் கட்டியணை. எல்லா நாளும் அதோடு பயணிக்காதே. நீண்ட நேரம் தூங்காதே. உன் உடலுக்கு ஓய்வை கண்டு அதற்காக தூங்கு. மற்றபடி எல்லா விஷயம் தன்னை போல நடக்கும். உன் உழைப்பையும் உன் உயர்வையும் நோக்கியே மட்டும் பயணிக்காதே. உழைப்பும் உயர்வும் ஒரு வாழ்க்கைய சிந்தனையை மாற்றம் என்றால் உன்னுடைய எண்ணங்களுடைய தரத்தை அதிகப்படுத்தும் பொழுது உன்னுடைய செயல்களும் உழைப்பும் வேகப்படுத்தும். உழைச்சா முன்னுக்கு வந்துடலாம் அப்படின்ற ஒரு பேச்சை மட்டும் உன் மனசிலோ எண்ணத்திலே வைத்து விடாதே. அது உழைப்பில் மட்டும் காட்ட வேண்டும். அவ்வாறு காட்டும் பொழுதுதான் வாழ்க்கை எப்பொழுதும் யாருக்காகவும் அச்சப்பட வேண்டிய அவசியம் இல்லை. நிதானமாக போராடக்கூடிய பக்குவத்தை உங்கள் மனசுக்குள்ளே விதைச்சுக்கணும். எது வந்தாலும் தாங்கிக் கொள்கின்ற ஒரு உறுதியான இதயத்தை உனக்குள் நீ வைத்து கொள்ள வேண்டும். கிளியும் பேப்பராக இருக்காதே. உளி போல உன் உடலை வைத்துக்கொள். உள்ளத்தை அதைவிட முழுமையான கூர்மையான அறிவாக தெளிவான சிந்தனையோடு உன் அறிவை பெருக்கிக்கொள். மற்றாருக்காகவும் உற்றாருக்காகவும் எப்பொழுதும் தயங்கி தயங்கி வாழ நினைக்காதே. உன்னுள் இருக்கின்ற உறுதியான ஊக்கத்தோடு தான் மட்டும்தான் நீ வாழ வேண்டும். மற்றவருடைய சொல்லை கேட்டோ அவங்களுடைய செயலை கொண்டோ நீ ஒருபோதும் வாழக்கூடாது. உன் சுய சிந்தனை உன்னை பக்குவப்படுத்தும்.
எது நல்லது கெட்டது என்று தீர்மானிக்கின்ற அறிவு ஒன்றில் பிறக்கும்போது தான் உனக்கு உழைக்கும் நம்பிக்கையை பிறக்கும். என்னால் முடியாதது இந்த உலகத்தில் யாராலையும் முடியாது அப்படின்ற உறுதியான ஊக்கத்தோடு எந்த ஒரு செயலையும் ஆரம்பி. எப்பொழுதும் வாழ்க்கை உனக்காக பின்வாங்காது. உன் வாழ்க்கை உனக்காக முன்னே செல்லணும்னா உன்னுடைய உழைப்பை கண்டு உன் உழைப்பை தலை வணங்க வேண்டும். அந்த அளவுக்கு இந்த உலகத்தில் வாழ்வதற்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. அந்த வாய்ப்புக்காக உங்களை நீங்களே பயன்படுத்தி கொள்ளுங்கள். யாருடைய வாய்ப்பையும் தட்டி பறிக்க வேண்டிய அவசியம் இல்லை. உன்னுடைய எண்ணம், சொல்லும் செயலும் உறுதியாக இருந்துவிட்டால் உங்களுடைய வாழ்க்கை உங்களுக்காகவே காத்திருக்கும். அப்படி ஒரு வாழ்க்கை வாழ வேண்டுமென்றால் உறுதியோடு போராடு, இறுதி வரை போராடு, எப்பொழுதும் போராடிக்கொண்டே இரு. இயல்பான குணங்களை கொண்டோ வெறிகளை கொண்டோ வெற்றிகளை கொண்டோ போராட நினைக்காதே. வெற்றி ஒன்றும் இலக்கல்ல. வெறி இந்த உலகத்தில் நமக்கு தேவையும் அல்ல. மலரும் பூக்களாக, உதிக்கும் சூரியனாக, ஜொலிக்கும் நிலவாக எப்பொழுதும் வாழ்க்கையில் பயணித்து கொண்டே இரு. இருக்கும் வரை இறக்கும் வரை எப்பொழுதும் யாராவது ஒருவருக்கு நல்லதை செய்கின்ற எண்ணமாவது ஒன்றில் விதைத்து கொண்டே இருக்கட்டும். வாழ்க்கை அழகானது. வாழ்வும் பிறரை வாழ வைப்பும். யாரையும் வற்புறுத்தி வாழ வைக்க வேண்டிய அவசியம் நமக்கு இல்லை. அவரவருடைய வாழ்க்கை அவரவருக்குரியது. ஆதலால் எப்போதும் மகிழ்ச்சி ஒன்றே பிரதானமாக இருக்க வேண்டாம். மகிழ்ச்சியை நோக்கி நாம் ஓட வேண்டிய அவசியம் இல்லை. நீ செய்யும் செயல் அனைத்தும் உனக்கு மகிழ்ச்சியாக அமைக்கின்ற அளவுக்கு உங்களுடைய உழைப்பு இருக்கட்டும். இந்த அளவுக்கு இன்றைய சிந்தனை உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்முடைய karikali kavi சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, நல்லது, மகிழ்ச்சி, வாழ்த்துக்கள். மற்றும் ஒரு படைப்பில் நாளை சந்திப்போம். நல்லது, மகிழ்ச்சி.